இப்ப நீங்க திமுக அல்லது திராவிடத்துடைய அஸ்திவாரத்தையே கேள்வி கேட்குறீங்க.
உண்மை நான் 100% கேட்கிறேன். எதுக்காக அந்த அந்த கருப்பு என்ற சின்னத்தை எதற்காக மக்களிடத்தில் கொண்டு போறீங்க? சமூக நீதி, சாதிய ஒழிப்பு, சரிதானே? இவருக்கு மக்கள் நலனை பேணாதவர்கள். ஆனால் தெளிவாக சொல்றேன், மக்களுடைய இழிவுகளை வெளிப்படுத்துவதற்காக கருப்பு என்கிற சின்னத்தையும், புரட்சியின் ஊடாக மக்களை விடுதலை பெற்று தருவோம் என்ற சிவப்பு என்ற சின்னத்தையும் கொண்டு வந்து கட்சியினுடைய கொடியாக உருவகப்படுத்தி மக்களிடத்தில் வாக்கு வாங்கி உள்ள இருக்கிற கிராமத்து மக்கள், ஏழை எளிய மக்கள், பஞ்ச பராரி மக்கள் கட்சியினுடைய ஐடி கார்டை வச்சுக்கிட்டா வந்து உங்களை ஏற்றி அடிப்பான். அதெல்லாம் ஒரு போங்கு.
இல்ல மது இல்லாத ஒரு அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறாங்க.
குஜராத்தில் இருக்கு, அது எப்படி சாத்தியப்படுது? அங்கே வேற்றுக்கிரகவாசிகள் வசிக்கிறாங்களா?
அங்க வந்து கள்ளச்சாராயம் அதிகமா இருக்குது. மத்த எந்த இடத்துலயும் இல்லாத அளவுக்கு அங்கதான் கள்ளச்சாராயம் இருக்கு அப்படிங்கிற.
சரி, மது வச்சிருக்கீங்க. கள்ளக்குறிச்சியில் 68 பேர் கள்ளசாராயம் குடிச்சு செத்தானே, அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? குறைந்தபட்சம் 1025 அணைகள் வந்து 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்டது. 223 அணைகள் 200 ஆண்டுகளுக்கு மேற்பட்டது. திமுக ஆட்சியில் இப்போ வந்து அந்த தென்பெண்ணை ஆற்று குறுக்க கட்டப்பட்ட அந்த அணை திருவண்ணாமலையில் 100 நாட்கள் தாங்கலை.
ஆனா வரலாறு காணாத வெள்ளம் மழை பெஞ்சிருக்கு. முடிந்த வரைக்கும் சிறப்பா செயல்படுறோம்னு திமுக அரசாங்கம் சொல்றாங்க.
தென்பெண்ணை ஆற்றில் வந்து ஆகப்பெரும் ஒரு வெள்ளம், சாத்தனூர் அணையை முன்னறிவிப்பின்றி உடைச்சி விட்டாங்க. 15 லட்சம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆனா சேலம் செய்தியாளர் சந்திப்புல 2 நாட்களுக்கு முன்பு velmurugan கலந்துக்கிட்டு பேசும்போது பத்திரிகையாளர்கள் எதிர்கேள்வி கேட்குறாங்க. நீங்க ஆரம்பத்துல இருந்து கேட்டீங்கன்னா பரவாயில்ல, கடந்த 3 ஆண்டு காலமா திமுக ஆட்சி பத்தி ஒரு குறையுமே சொல்லல, இப்ப தேர்தலுக்கு முன்னாடி நீங்க சொல்றது சந்தேகத்தை உண்டாக்குது அப்படின்னு கேட்குறாங்க.
இதுவரையில் ஏதேனும் ஒரு வேலைகளை திமுக அரசு நமக்கு தொகுதிக்கு செய்யும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து கடந்து போயிட்டு இருந்தார். இதுவரையில் எதுவுமே செய்யலை.
திருவண்ணாமலை மலைச்சேரில் 7 பேர் செத்து போட்டாங்க. குடும்பத்துக்கு 5 லட்சம். என்ன கான்செப்ட்னே தெரியல.
இப்ப திமுக மீது குறிப்பா பல்வேறு அமைச்சர்கள் மீதெல்லாம் கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறீங்க. இப்ப நீங்க அண்ணா திமுக போக போறீங்கன்னு தான் புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னு கேட்குறாங்களே.
ஆட்சி முடிகிற வரைக்குமே எந்த ஒரு செயல் திட்டமும் நம்மளால் அந்த தொகுதிக்கு செய்ய முடியல அப்படின்னும் பொழுது அடுத்த முறை அந்த தொகுதியில் எப்படி தேர்தல் பிரச்சாரம் எப்படி மேற்கொள்ள முடியும்?
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு tambaram murugan அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கு. velmurugan அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு, அவருடைய நேர்காணல், சட்டப்பேரவையில் பேசுனது எல்லாமே ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கு. கடுமையான வார்த்தைகளில் திமுக அணி மீது, திமுகவினுடைய தலைவர்கள், அமைச்சர்கள் மீதெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. கூட்டணி வேணுங்கிற போது என்கிட்ட எல்லாருமே என் வீட்டுக்கே வந்து பேசுனாங்க, என்கிட்ட நேரடியாக பேசுனாங்க. இப்போ என் தொகுதி மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு கேட்டால் மினிஸ்டர்ஸோட பிஏ ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. இப்படிலாம் நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாரு.
என்னதான் சார் நடக்குது முதல்ல?
உண்மையில் பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் ஆணையம் விடுவிக்கப்பட்ட ஒட்டுமொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை 6,28,69,755 வாக்காளர்கள் இருக்காங்க. இதில் 1.74 கோடி திமுகவுக்கு வாக்காக விழுந்திருக்கிறது. ஆக இந்த வாக்காளர்களுடைய உரிமைகளை, அது அல்லாது இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ் பூர்வகுடி மக்களுடைய உரிமைகளை, அவர்களுக்கான ஏற்ற இறக்கங்களை பேசுவதற்கான அங்கம் தான் அந்த சட்டமன்றம். இந்த சட்டமன்றம் மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கான இடமாக இருக்குமே ஒழிய வேறு எதற்காகவும் இருக்காது என்பது உலக மக்கள் அறிந்த ஒரு செய்தி.
ம்ஹும். ம்ஹும்.
2021 அந்த தேர்தல் வாக்குறுதியில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் 100 நாட்கள் சட்டமன்றம் கூடி மக்கள் பிரச்சனைகள் விவாதிக்கப்படும் என்று அன்றைக்கு இருந்த திமுகவுடைய தலைவர் திரு mkstalin அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக அளித்தார்கள்.
ம்ஹும்.
ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த 4 ஆண்டுகளில் வெறும் 112 நாட்கள் மட்டும்தான் சட்டமன்றம் கூடி மக்கள் பிரச்சனைகள் விவாதித்துக் கொண்டிருக்கிறது.
ம்ஹும். ஆனா துரைமுருகன் நிறைய விளக்கம் தர்றாரு. நாங்க நேரலையா வெளியிடலாம் கூட நினைக்கிறோம், ஆனா வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்றாரு.
அதாவது மக்கள் பிரச்சனைகளை விவாதிக்கக்கூடிய இடமாக இருக்கிற அந்த சட்டமன்றம் குளிர்கால கூட்டத்தொடர் என்கிற 2 நாளையில மட்டும் இப்போ இருக்கிற பிரச்சனைகளை வந்து விவாதித்து மக்களுக்கான நிவாரணங்களை எப்படி கொண்டு சேர்க்க முடியும்? அவர் வந்து நேரடியாக வந்து மறைமுகமாக வந்து விளக்கங்களை யார்கிட்ட கொடுக்கணும்?
ம்ஹும்.
மக்கள் பிரதிநிதிகிட்ட கொடுக்கணும். மக்கள் பிரதிநிதி கேட்கின்ற அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். மக்கள் பிரதிநிதி தான் மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு ஆயுதம், ஒரு வழி. மக்கள் பிரதிநிதி வந்து நேரடியாக மக்களை கொண்டு சென்று சேரும்போது அவர்களுக்கான இன்னல்களை இவர்கள் ஆலோசித்து பெற்று சட்டமன்றத்தில் குரல் எழுப்பி அவர்களுக்கான நிதியை பெற்று தனது தொகுதிக்கான நல்ல பணிகளை செய்வது தான் சட்டமன்ற உறுப்பினருடைய தலையாய பணி.
ம்ஹும். ஆனா வரலாறு காணாத வெள்ளம் மழை பெஞ்சிருக்கு, முடிந்த வரைக்கும் சிறப்பா செயல்படுறோம்னு திமுக அரசாங்கம் சொல்றாங்க.
அதாவது தென்பெண்ணை ஆற்றில் வந்து ஆகப்பெரும் ஒரு வெள்ளம், அது உலகம் அறிஞ்சது. சாத்தனூர் அணையை முன்னறிவிப்பின்றி உடைச்சி விட்டாங்க அப்படின்றது தான் குற்றச்சாட்டு.
ம்ஹும்.
புரியுதுங்களா? இன்னைக்கு கிட்டத்தட்ட விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் 15 லட்சம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதல்லாது லட்சக்கணக்கான கால்நடைகள், பயிர்கள், விவசாய நிலங்கள், லட்சக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் பாழ்பட்டிருக்கு. 15 லட்சம் குடும்பங்களுக்கு வெறும் 6 லட்சம் குடும்பங்கள் மட்டும்தான் வந்து நிவாரணம் பெற்றிருக்கு. அது வெறும் 2000 ரூபாய். சென்னை போக்குவரத்து இந்த பகுதிகளில் வெள்ளை பாதிப்புகள் ஏற்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா 6000 ரூபாய் வந்து நிவாரணங்களை அறிவிக்கிறாங்க.
ம்ஹும்.
இந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. மக்கள் அனைவரும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைவர்களும் சமநிலையில் தான் பாவிக்க வேண்டியதான் தலைவர் திரு velmurugan வலியுறுத்துறார்.
ம்ஹும்.
இதற்கான ஒரு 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 ஆழத்தகுந்த ஒரு பேச்சாகத்தான் வந்து சட்டமன்றத்தில் பேசுகிறார்.
ஆனா நீங்க பாமகவோட குரல் போலவே வேல்முருகனும் ஒலிக்கிறாரு அப்படிங்கிற விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
இல்லை, பாமகவோட குரல்னா என்ன குரல்?
பாமக எதிரணியில இருக்கு.
பாமகவும் இல்லை, அணிகள் என்பது வேறு. அதாவது பாமகவும் ஒரு கட்சி, அந்த கட்சி மக்களுக்கான பிரச்சனைகள் தான் பேசுத ஒழிய கொள்கைக்கான பிரச்சனை பேசலையே. எந்த கட்சியுமே இருந்தாலும் சரி, மக்களுக்கான பிரச்சனையை பேசுவது என்றால் அதன் பின்னாடி அணிவகுத்து செல்ல நான் தயார் என்கிறார் திரு velmurugan அவர்கள். ஆக மக்கள் பணிகளை, மக்கள் நலன்களை நாடுகிற முதன்மை தலைவராகத்தான் திரு velmurugan இருக்கிறார். அதனால் பாமக இல்லை, வேறு எந்த கட்சிகள் சொன்னாலும் மக்கள் நலப்பணிகள் இல்லை, எந்த கட்சிகள் கருத்து சொன்னாலும் அந்த பணிகளில் இவர் பின்தொடர்வதற்கு தயாராக இருக்கிறார்.
இப்ப அமைச்சர்கள் தொடர்ந்து வெள்ளம் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு போறாங்க. சில இடங்கள்ல மக்கள் போராட்டம் நடத்தி அமைச்சர்களை திருப்பி அனுப்புனா கூட நாங்க வந்து அதை பெருந்தன்மையா எடுத்துக்கிறோம், மக்கள் ஒரு கொந்தளிப்புல இருக்கிறாங்க, இழப்புல இருக்கிறாங்க. அதனால நாங்க அதை பெருசா எடுத்துக்கிறது இல்ல. ஆனா கூட்டணியில இருந்துகிட்டே இப்படி கேள்விகள் எழுப்புறது சரியா இருக்குமா அப்படி கேட்கறாங்கல்ல.
அதாவது கூட்டணியில் இருந்துக்கிட்டு கேள்வி எழுப்பக்கூடாது அப்படின்றதெல்லாம் எந்த ஒரு மரபும் கிடையாது. இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு கூட்டணியில் வந்து ஒரு நம்ம பவன் கல்யாண் வந்து ஆகப்பெரும் ஒரு சர்ச்சையை வந்து முன்னெடுக்கிறார். அந்த ஆட்சியில் வந்து மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. அவரே நேரடியாக போயிட்டு ஒரு கப்பலில் வந்து ஒரு 600 டன் மெகா டன் உள்ள ஒரு ஒரு ரேஷன் அரிசியை பிடிச்சிட்டாப்ல. பிடிச்சிட்டு சந்திரபாபு நாயுடு ஆட்சியில் வந்து ஊழல் மலிந்து கிடக்கிறது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறதுன்னு சொல்லி அவர் பவன் கல்யாணம் சந்திரபாபு நாயுடு ஆட்சியில் துணை முதல்வராக இருக்கிறாரு. அவர் வந்து அந்த இடங்களில் வந்து குற்றச்சாட்டு ஏற்படுத்துறாரு. இது அப்படியே பின்னாடி நம்ம தமிழ்நாடு வரலாற்றில் பின்னாடி போட்டோம்னா 1967 கன்சர்வேட்டிவ் கட்சி, சுதந்திர கட்சி, ராஜாஜினுடைய சுதந்திர கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ரெண்டும் இருவேறு கொள்கையில் உடையது. ஆனால் ஒரே இடத்துல கூட்டணியாக இருந்தது, திமுக கூட்டணியாக இருந்தது. அப்போ அண்ணா அவர்கள் என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, சுதந்திரா கட்சி எங்கெல்லாம் நிற்கிதோ அந்த இடத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தேவை என்றால் நிற்கலாம் அப்படின்ற ஒரு உடன்பாடு ஏற்படுத்திக்கிறாங்க. ஆக நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, கொள்கை முரண் இருக்கும்பொழுது அதிகாரத்தை பெறும்பொழுது, கொள்கை முரண் உள்ள கட்சிகள் அதிகாரத்தை பெறும்பொழுது ஒரு ஒரு கூட்டணியில் ஒரு ஒரு அமைப்பில் இயங்கிக்கிறாங்க, அவ்வளோதான ஒழிய மக்கள் நலன் சார்ந்தவர்கள் அந்த சிந்தனையோடு ஒத்து போகும்பொழுது வெவ்வேறு கொள்கையில் இருக்கிற கட்சிகளோடு ஒரு புள்ளியில் இயங்கலாம். அது பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தா என்ன, தமிழக வாழ்வுரிமை கட்சியாக இருந்தா என்ன, வேறு எந்த கட்சியாக இருந்தா என்ன.
ஆனா சேலம் செய்தியாளர் சந்திப்புல 2 நாட்களுக்கு முன்பு velmurugan கலந்துகிட்டு பேசும்போது பத்திரிகையாளர்கள் எதிர்கேள்வி கேட்குறாங்க. நீங்க ஆரம்பத்துல இருந்து கேட்டீங்கன்னா பரவாயில்ல, கடந்த 3 ஆண்டு காலமா திமுக ஆட்சி பத்தி ஒரு குறையுமே சொல்லல, இப்ப தேர்தலுக்கு முன்னாடி நீங்க சொல்றது சந்தேகத்தை உண்டாக்குது அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, ஏதாவது கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நான் சொன்னேன்ல, சட்டமன்ற கூட்டத்தொடரில் எப்பயுமே எந்தெந்த பிரச்சனையில் மக்கள் நல விரோத சட்டங்களை திமுக அரசு சட்டமன்றத்தில் இயற்றினாலும் அதை முதல் முதலாக எதிர்த்து குரல் கொடுப்பவர் அந்த தலைவர் திரு velmurugan அவர்கள் தான். ஸோ அந்த இடங்களில் நம்ம வந்து வீரியமாக இருக்கிறோன்றது அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் தெரியும். அது அல்லாது மக்கள் மன்றத்தில் பிரச்சனைகள், பல்வேறு பிரச்சனைகளை வந்து பொதுத்தளத்தில் வந்து போராடி அந்த மக்களுக்கான விடுதலை பெற்றுக் கொடுப்பதில் வல்லவராக இருக்கிறார் திரு velmurugan. அதனால் இப்போ நெருங்கிய காலத்தில் மட்டும் ஏதோ ஒரு திட்டத்தின் ஊடாக வந்து இவர் இப்படி பேசுகிறார் அப்படின்றதெல்லாம் ஏற்புடையதல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுவரையில் ஏதேனும் ஒரு ஒரு வேலைகளை திமுக அரசு நமக்கு தொகுதிக்கு செய்யும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து கடந்து போயிட்டு இருந்தார். இதுவரையில் எதுவுமே செய்யலை. ஒரு வேளாண் கல்லூரியோ மற்ற இதர பணிகளையோ வந்து இவர் முன்னிறுத்தி பேசியிருக்கிறாரு. இது வரைக்கும் எதுவுமே செய்யலை. அப்படின்னும் போது கடுமையான வார்த்தைகள் பிரயோகம் இயற்கை தானே அது.
அமைச்சர்கள் ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாங்க, பிஏ விட்டு பேச சொல்றாங்க, இப்படிலாம் சொல்றாங்களே.
உண்மை தானே. உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துவது என்பது வந்து தன்னுடைய ஆற்றாமை தானே. அதாவது ஒரு தொகுதிக்கு வராங்க, அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருந்தாலும் சரி, மாற்று அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, மக்கள் பிரதிநிதியை சந்தித்து அவங்களுடைய குறைகளை தான் வந்து மக்கள் பிரதிநிதிகள் நேராக மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட இருந்து குறைகளை மக்கள் பிரதிநிதி ஏற்று அதிகாரிட்ட கொண்டு போகணும். இதான ஒரு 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 சைக்கிளுக்கு, இதான ஒரு சுற்று.
மக்கள் பிரச்சனையை தவிர்த்துட்டு நேராக மக்களை சந்திச்சிங்கன்னா இவர் நாளைக்கு எப்படி போய் அங்கே மக்களை சந்திக்க முடியும், ஒரு வாக்கு கேட்க முடியும், மக்கள் பிரச்சனைகள் எப்படி எடுத்து பேச முடியும்? அன்னைக்கு வந்தீங்க இன்றைக்கே வரீங்கன்னு கேட்டுட்டு திருப்பி இவரை கலால் அழைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? ஸோ அந்த ஆற்றாமை தான் பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஆனால் இப்போ கேள்வி கேட்குறாங்கல்ல, பாமக என்ன ஸ்டைலை பின்பற்றுறதோ அதே ஸ்டைலை தான் வந்து தாவாக்காவும் பின்பற்றுது. தேர்தல் நேரத்தில் வந்து இப்படி பேசினாதான் வந்து சீட்டுகளை எண்ணிக்கை அதிகரிக்க முடியும், அல்லது அதிமுகவில் போய் வலுவானதில் சேர முடியும், அந்த ஒரு உள்நோக்கம் சொல்கிறாங்கல்ல.
இல்லை, அப்படி கிடையாது. அதாவது தேர்தல் பிரச்சனைகளை கொண்டு மக்கள் அந்த உரிமை பிரச்சனைகளை வந்து கம்பேர் பண்ணவே கூடாது. அவர்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போய் அரசியல் பண்ணுறதுல வந்து மடத்தனமான ஒரு விஷயம். ஸோ அந்த செய்தி ஏற்புடையதல்ல. 1980 வந்து காங்கிரஸும் திமுகவும் தலா 109 தொகுதியில் நிற்கிது, வெற்றி பெற முடியல. எம்ஜிஆர் தவிர்த்து அங்கே வெற்றி பெற முடியலையே. ஆக மக்களுக்கான தலைவர் யார் அங்கன்னு உறுதியாக நிற்கிறாங்களோ அவர் நிச்சயமாக வந்து மேலே வெற்றி பெற்றுவார். அப்படிதான் தலைவர் திரு velmurugan எத்தனை முறை நின்றாலும் அந்த தொகுதியில் வெற்றி பெறுவார் என்று மாற்று கருத்து இல்லை. இந்த இடத்துல மக்கள் பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் திரு வேல்முருகனுக்கு இல்லை.
ஆனால் புதிய தலைமுறையில் velmurugan அவர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுக்கும்போது நெறியாளர் கேட்குறாங்க, நீங்கள் இத்தனை நாளாக எதையுமே கேட்காம இப்போ திமுக மீது குறிப்பாக பல்வேறு அமைச்சர்கள் மீதெல்லாம் கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறீங்க, இப்போ நீங்கள் அதிமுக போக போறீங்கன்னு தான் புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னு கேட்குறாங்களே.
இல்லை, அதாவது ஒரு ஒரு இப்போ ஒரு ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சியினோட கூட்டணி வச்சு அந்த கட்சி ஆட்சி முறையில் இருக்குது, அந்த கூட்டணியில் நம்ம அங்கம் வகிக்கிறோம் அப்படின்னும் போது குறைந்தபட்ச செயல் திட்டம் தான் தொகுதிக்கு கிடைக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா 1 வருடம், 2 வருடம், 3 வருடம் பொறுத்திருக்கலாம். ஆட்சி முடிகிற வரைக்குமே எந்த ஒரு செயல் திட்டமும் நம்மளால் அந்த தொகுதிக்கு செய்ய முடியல அப்படின்னும் போது அடுத்த முறை அந்த தொகுதியில் எப்படி தேர்தல் பிரச்சாரம் எப்படி மேற்கொள்ள முடியும்? இது நியாயமான ஒரு கருத்து தானே. அது மக்கள் கேட்பாங்களா இல்லையா?
இப்போ பண்ருட்டியிலேயே திமுக ஆதரவால் தான் நீங்கள் வெற்றி பெற்றீங்க அப்படிங்கிறதும் சொல்கிறாங்கல்ல.
அதாவது திமுக ஆதரவு எந்த கட்சியுமே சரி கூட்டணி இல்லாமல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. 1952லேருந்து அந்த வரலாறு, தமிழ்நாடு வரலாறு, அரசியல் வரலாறு இருக்குது. ஒரே ஒரு முறை 2016 அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. ஸோ எந்த கட்சியும் எந்த கட்சியினுடைய உடன்பாடு இல்லாத கூட்டணி இல்லாத வெற்றி பெறுவதற்கான எதிர்காலத்தில் வாய்ப்பு கிடையாது. அதனால் அந்த கட்சியினுடைய வாக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு velmurugan பெற்றிருக்கிறார். ஆனால் அந்த கட்சி வாக்காள மட்டுமே தான் வெற்றி பெற்றன்றதெல்லாம் ஏற்புடையதல்ல.
இப்போ நீங்கள் திமுகட்ட இருந்து அதிகார பலனையெல்லாம் அடைந்த பிறகு கடைசி நேரத்தில் நீங்கள் இப்படி பேசுறீங்க, திமுகட்ட இருந்து அதிகார ருசியை பார்த்துட்டீங்க அப்படின்னு உங்கள் மேலே விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
இல்லை, அதிகார பலன்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடைக்கலன்றதுனால தானே உங்களுக்கு எமோஷன் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கிடைச்சதுன்னா அமைதியாக இருப்போமே. கிடைச்சதுன்னா என்ன நான் சொல்கிறேன், மக்கள் நலப்பணிகள், மக்கள் திட்டங்களுக்கான நிதிகளை சொல்கிறேன் நான். அது கிடைக்கலன்னும் போது எமோஷன் ஆக வேண்டியதாக இருக்குது.
இப்போ தொடர்ந்து திருமா மீது இந்த விமர்சனம் வைக்கப்பட்டிருந்து, இப்போ திருமா வந்து மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக நான் திமுகவில் தான் இருக்கிறேன், திமுகவோட தான் தொடரும் அப்படிங்கிறது பகிரங்கமாக அவரால் அறிவிக்க முடியுது. ஆனால் velmurugan ஏன் அப்படி ஒரு நிலைப்பாட்டை அறிவிக்க மாட்டேங்கிறார்?
அது எப்பயுமே சரி, அந்த கூட்டணி என்பது வந்து கடைசி ஒரு 3 அல்லது 4 மாதங்களுக்கு தான் இறுதிப்படுத்தப்படும். இது போன்று பல தலைவர்கள் பல நிலைப்பாட்டை எடுத்த சூழ்நிலையில் கடைசி நேரங்களில் மாற்றுவதற்கான மாற்றி அமைத்ததற்கான வரலாறு இருக்குது. அதை நம்ம சொன்ன நேரம் ரொம்ப நேரம்.
ஆனால் பண்ருட்டிக்குள்ள மட்டுமே ஒரு கட்சியை நீங்க வச்சுக்கிட்டு நீங்க எப்படி தமிழ்நாடு முழுக்க கேள்வி கேட்குறீங்க அப்படியும் திமுக தரப்பினர் கேட்குறாங்கல்ல.
இல்லை, பண்ருட்டில் மட்டும் கட்சி வச்சிருப்பதற்கான ஆதாரங்களை என்ன தராங்க? எங்கள் கட்சிக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதிகளிலும் பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர் இருக்காங்க. ஓகேங்களா? நாங்கள் அடுத்த கட்டத்திற்கான பயணத்தை வெகு விரைவாக துவங்கிட்டு இருக்கோம். ஒரு கட்சி ஒரு இடத்துலையும் முடக்கப்படுகிறது என்பதெல்லாம் ஏற்புடையதல்ல. அதே நேரங்களில் ஒரு எந்த ஒரு கட்சியுமே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற 77,000 தொகுதி பூத்துகளிலையும் வந்து வாக்கு வங்கிகளை வந்து பெற்றிருக்க முடியாது, அதிமுக திமுக தவிர. இப்போ நம்ம பாமக எடுத்தோம்னா வட தமிழ்நாட்டில் ஆக பெரும் ஒரு சக்தியாக இருக்கும். கொங்கு ஈஸ்வரன் ஐயா எடுத்திங்கன்னா அவர் வந்து அந்த தென்மண்டல பகுதியில் கொஞ்சம் நல்ல வலுவாக இருப்பார். ஐயா திருமாவளவன் எடுத்திங்கன்னா அவர் ஒரு பகுதியில் வலுவாக இருப்பார். அப்படி ஒவ்வொரு பகுதிக்கான அந்த மக்கள் இப்போ பூர்வகுடி மக்களுக்கான அந்த குடிகளில், அந்த சாதிகளில் வந்து அந்தந்த பகுதியில் அவங்கவுங்க பெல்ட்டு தேவர்கள் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தென் தமிழ்நாட்டில் தேவர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க. ஸோ ஒரு கட்சி ஒட்டுமொத்தமாக 234 தொகுதியிலும் வலிமையாக இருக்கிறது என்று ரெண்டு கட்சிகளை தவிர வேறு எந்த கட்சியும் சொல்வதற்கான வாய்ப்பு இல்லை. அந்த ரெண்டு கட்சிகளுமே ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலும் ஏற்ற இறக்கங்களை கண்டு இருக்கிறது. அப்படி ஒரு கட்சி எல்லா தொகுதியிலும் சரியான முறையில் அமைப்புகளை கட்டியிருக்கிறது என்றால் எதற்காக வந்து கம்யூனிஸ்ட் கட்சி 1967 20 ஒரு 68 தொகுதியில் நிற்கிது? சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு கட்சிகளும் ஒரு சொற்பமான எண்ணிக்கையில் தான் இருக்குது. 1958 வந்து சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் தேர்தலில் வந்து திமுகவே 90 தொகுதியில் 90 வார்டுலாம் நிற்கிது. மொத்தம் 100 வார்டு, 90 வார்டில் நிற்கிது. 45 ஜெயிச்சிருக்காங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன் அந்த 10 வார்டு உங்களுக்கு வந்து நிரப்பலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே அமைப்புகள் வந்து வெயிட்டாக இருக்காது. புரியுதுங்களா? எங்களை பொறுத்தவரையில் எந்த இடத்துல அதிகபட்சமாக இருக்கோம், எங்கே குறைவாக இருக்கிறோம், அந்த இடத்துல நம்ம இன்னும் மெருகேற்றணும் அப்படின்றதுல எங்களுக்கு தெளிவாக இருக்குது. 234 தொகுதியில் எங்கள் கட்சிக்கான அமைப்புகள் இருக்குது. ஒரே இடத்துல இல்லை அப்படின்றதுல ஊர்ஜிதமாக பதில் சொல்லுவேன்.
அதே போல் கடந்த முறை நம்ம பேட்டியிலையும் கூட பேசியிருந்தோம். இப்போ நீங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறீங்க, தமிழ் தேசியம் பேசிட்டு எப்படி திமுகவில் இருக்க முடியும் அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ஸ்லையும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
அதை தான் சொல்கிறேனே, திமுகவில் அங்க வகிப்பது என்பது அது அதிகாரத்தை பெறுவதற்கான கூட்டணி அங்கே, கொள்கை அங்கே இல்லை. அதை நான் இப்போ பல முறை சொல்லியிருக்கிறேனே. விமர்சனங்கள் என்பது பல தலைவர்களும் பல தலைவர்களுக்கிடையே விமர்சனம் இருந்திருக்குது. அதான் சொல்ல, கன்சர்வேட்டிவ் கட்சி ராஜாஜியினுடைய சுதந்திர கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒன்றாக கூட்டணியில் இருக்குது. புரியுதுங்களா? 1977 நினைக்கிறேன், ஞாபகம் சரியாக இருந்ததுன்னா, ஜனசங்கத்தினுடைய அந்த பிரதமருக்கு, அதாவது மொரார்ஜி தேசாய்க்கு அம்மையார் இந்திரா காந்தி ஆதரவு கொடுக்குறாங்க. ஜனசங்கம் என்பது தான் பாஜக, பிற்பாடு வந்து பாஜக மறைமுகமாக ஆதரவு கொடுக்குறாங்க. ஸோ என்னன்னு கேட்டால் அதிகாரத்தை பெறுவதற்கு எங்கே வேண்டாலும் ஒரு சில சமரசங்களை அந்தந்த தலைவர்கள் ஏற்படுத்திக் கொள்வது இயல்பு தான். ஆனால் கொள்கையில் வந்து சமரசம் ஏற்படுத்திக் கொள்வதில் முரண்பட்டு தான் இருக்காங்க.
இல்லை, அந்த இடத்துல தான் இது ஒரு தலைகீழ் சமரசமாக இருக்குது அப்படிங்கிறதான் கேள்வியாக கேட்குறாங்க.
அதைத்தான் நான் உதாரணம் சொல்லிட்டேன்ல. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை கொள்கை என்ன? அவர்கள் வந்து எந்த ஒரு கட்சியுமே சரி ஒரு கொள்கையை முன்னிலைப்படுத்தி மக்களை சந்தித்து வாக்கு பெற்று ஆட்சி அமைத்து அந்த ஆட்சியினூடாக மக்களுக்கு நல்லது செய்து தானே அரசியல், இதானே அரசியல். ஆக அந்த கட்சியினுடைய கொள்கைகளை வெகு வெகு மக்கள் இடத்துல வந்து சொல்லூடாக சொல்ல முடியாது அப்படின்றதுனால மறைமுகமாக கொடி வடிவமைக்கிறாங்க. கருப்பு சிவப்பு என்ற கொடியை வடிவமைக்கிறாங்க. உண்மைதானே? கருப்பு என்பது மக்களுடைய இழிநிலையை வந்து குறிக்குது. சிவப்பு என்பது அந்த இழிநிலையிலிருந்து புரட்சி ஏற்படுத்தி அந்த மக்களை விடுதலை கொண்டு வருவது. உண்மைதானே அது?
யதார்த்தம் தானே அது. அப்போ அந்த கருப்பு சிறப்பு என்பதற்கான பொதுவெளியில் இருக்கிற ஒரு அர்த்தம் இது. இந்த அர்த்தத்தின்படி இவர்கள் 5-6 முறையாக இந்த தமிழ்நாட்டினுடைய முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. இன்றைக்கும் எதற்கு அந்த கருப்பு சிவப்பு என்ற அந்த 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 நிலைப்பாடு இருந்துட்டு இருக்குது
இப்போ இவங்க திமுக தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசு தான் நிதி தராம மறுக்குது, மத்திய அரசை பார்த்து velmurugan கேள்வி கேட்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியும் தமிழ்நாட்டையும் கம்பேர் பண்ணி பேசுறாரு, சென்னையும் கடலூரையும் ஒப்பிட்டு பேசுறாரு, கடலூரையும் தூத்துக்குடியையும் ஒப்பிட்டு பேசுறாரு, எல்லா இடங்கள்லையும் வெள்ளத்துக்கான அளவுகோல் மாறுது, அந்த ஒப்பீடே வந்து தவறானது, மத்திய அரசை பார்த்து பாஜகவை பார்த்து கேள்வி கேட்க வேல்முருகனுக்கு பயமா இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல.
சார்? அது இன்னொரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, ராஜ்பூஷன் சௌத்ரி நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சி ராஜ்யசபாவில் வந்து மத்திய ஜல்சக்தி இணை மந்திரி அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார் கேட்டிங்கன்னா, இந்திய நாட்டில் வந்து 6128 அணைகள் இருக்குது. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, எப்படி ஊழல் உள்ளே போகுது அப்படின்னு சொல்ல, 6128 அணைகளில் குறைந்தபட்சம் 1025 அணைகள் வந்து 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்டது. 223 அணைகள் 200 ஆண்டுகளுக்கு மேற்பட்டது. திமுக ஆட்சியில் இப்போ வந்து அந்த தென்பெண்ணை ஆற்று குறுக்க கட்டப்பட்ட அந்த அணை அது திருவண்ணாமலையில் 100 நாட்கள் தாங்கலை. அப்போ மத்தியில் நிதி கொண்டு வந்தால் ஒரு கட்டமைப்பும், மாநிலத்தில் நிதி இருந்தால் ஒரு கட்டமைப்பும் ஏற்படுத்துவீங்களா?
ஏன்னா அமைச்சரே ஒரு விளக்கம் தர்றாருல, அது பாலத்துக்கான அளவுகோலில் தான் கட்டணும், நாங்கள் அதை தாண்டி கட்ட முடியாது, முடிஞ்ச வரைக்கும் சிறப்பாக செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க திமுக அரசாங்கம்.
என்ன விளக்கம் தராரு? நான் என்ன சொல்லுறேன், மேட்டூர் அணைக்குள்ள ஒரு கோயில் இருக்குது, ஜலகண்டேஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குது, நந்தி சிலைன்னு இருக்குது. பல நாட்களில் அந்த சிலை மூழ்கி இருக்கு. நீர்வரத்து அதிகமாக இருக்கும்போது பல நாட்களில் வத்தும் போது தெரிஞ்சிருக்குது, தண்ணியோட கரைஞ்சி போகலை. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் அடிமட்டத்தினுடைய அந்த அஸ்திவாரமே வெறும் 5 அடி தான், 1000 ஆண்டுகள் தாங்கி நிற்குதா இல்லையா?
நீங்கள் அணையும் கோயிலையும் ஒப்பீடு செய்வதே தவறானது.
நான் என்ன சொல்ல வரேன் இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா, அஸ்திவாரத்தை நீங்கள் தெளிவாக போட்டிருந்தால் பாலம் இடிபட்டு இருக்காது. அது அணையாக இருந்தாங்கன்னா கோயிலாக இருந்தாங்கன்னா basement very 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 important. அதான் நான் சொல்ல வரேன்.
இல்லை, இதை தான் வந்து பாஜகவினுடைய குரல், பாமகவினுடைய குரலாக velmurugan ஒலிக்கிறார் அப்படிங்கிற.
எப்பயுமே சொல்கிறேன் கேளுங்க, குரல் ஒன்றா இருந்தால் அது யாரோட குரலான எடுத்துக்கலாம். அது மக்கள் நலனை பயக்கின்ற குரலாக இருக்கணும். அது பாஜகவோட குரலாக இருக்கலாம், பாமகவோட குரலாக இருக்கலாம், மதிமுகவோட குரலாக இருக்கலாம். மக்கள் நலனை பயக்கிற குரல், நேர்மையாக சொல்கிறேன், மதச்சார்பற்று மக்கள் நலனை பயக்கிற குரல் எதுவாக இருந்தாலும் அது தலைவர் திரு velmurugan ஏற்றுவார்.
இல்லை, அதை தான் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் ஒன்றிய அரசு இவ்வளவு கோடி நிதி தராமல் இருக்குது, இதற்கு முன்பு வந்த வெள்ளத்துக்கே நிதி தராமல் இருக்குது, அதை பார்த்து கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
இல்லை, இது ஒரு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய சட்டமன்ற ஒரு உறுப்பினர் சட்டமன்றத்தில் குரல் எழுப்புவதற்கான அந்த அதிகாரம் பெற்றிருக்கிறார். 40 பாராளுமன்ற உறுப்பினர்களை இங்கிருந்து தேர்ந்தெடுத்து அனுப்பினிருக்கல, அவர்கள் தான் நாங்கள் குரல் எழுப்பி அங்கே அதற்கான விடுதலை பெற்று தரணும். திமுகவினோட பேசினா அந்த நிதியே வந்திருக்கணுமே.
அவங்க பேசவே இல்லைங்கிறீங்களா?
இவர்கள் குற்றச்சாட்ட வேண்டிய, ஏன் நீங்கள் velmurugan வந்து மத்திய அரசு ஏன் அதுக்கு மத்திய அரசு velmurugan நேரடியாக கேட்பாரு, மக்கள் பிரதிநிதியாக கேட்கலாம், ஒரு அரசியல் கட்சி தலைவராக கேட்கலாம். அதிகாரம் என்ன இருக்குது? எம்பி அவர்
அவங்க நாங்கள் 40 எம்பி கேட்குறோம், ஆனால் மத்திய அரசு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கொண்டு வர்றாங்க, மற்ற விஷயங்களை தான் கொண்டு வர்றாங்க அப்படின்னு.
ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் வந்து அது 361 எம்பிகள் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இப்போ 293 தான் வந்து பாஜக கிட்ட இருக்குது. இவங்க 253 வச்சிருக்காங்க இந்தியா கூட்டணி. அது இன்னைக்கு கூட இந்த நிமிஷத்தில் கூட அது வந்து சர்ச்சையில் இருக்குது, அதிகபட்சமான ஓட்டுகளை பெறலை. அதனால் அது வந்து அடுத்த கட்டம் பரிசீலிக்கப்படும் நிறுத்திருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கும் மத்தியிலிருந்து நிதி இங்கே வராதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஸோ இங்கே இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே குரல் எழுப்பி அங்கே இருக்கிற நிதி மந்திரி பார்த்து அழுத்தம் கொடுத்து எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, சாராயத்தை விற்றா மட்டும் அரசு ஓட்டிட முடியுமா?
முடியலன்னு தான் அரசாங்கம்னு சொல்றாங்க.
நான் தான் சொல்கிறேன். அப்புறம் ஏன் சாராயத்தை விட்டுட்டு அதுக்கு முன்னாடி அரசியல் நடக்கலையா? ராஜாஜி காலத்துல நடக்கலையா? 1954 வந்து திரு காமராஜர் பதவி இருக்கிறார். 63 வரைக்கும் உங்களுக்கு தெளிவாக இருந்தது அந்த மது விலக்கு. 71 தானே ஐயா கலைஞர் அவர்கள் கொண்டு வராங்க. ஸோ மது இல்லாத நாட்டில் அரசு நடந்திருக்குல்ல, பல நூற்றுக்கணக்கான அணைகள் கட்டப்பட்டிருக்குதா இல்லையா?
இல்லை, மது இல்லாத ஒரு அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறாங்க.
அது இதுக்கு முன்னாடி சாத்தியப்பட்டது எப்படி?
அது கட்டுப்படுத்தலாம், இல்லை முறைப்படுத்தலாம், பூரண மது ஒழிப்புங்கிறது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறாங்க திமுக தரப்புல.
அப்போல்லாம் அப்போது குஜராத்தில் இருக்குது, அது எப்படி சாத்தியப்படுது? அங்கே வேற்றுக்கிரகவாசிகள் வசிக்கிறாங்களா?
அங்கே வந்து கள்ளச்சாராயம் அதிகமாக இருக்குது, மற்ற எந்த இடத்துலையும் இல்லாத அளவுக்கு அங்கே தான் கள்ளச்சாராயம் இருக்குது அப்படிங்குது.
சரி, மது வச்சிருக்கீங்க, கள்ளக்குறிச்சியில் 68 பேர் கள்ளசாராயம் குடிச்சு செத்தானே, அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அதற்கு உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணை சொல்லி உத்தரவிடுது. இன்னைக்கு வந்து சிபிஐ விசாரணை தேவையில்லைன்னு சொல்லி தமிழ்நாட்டினுடைய அந்த அரசு வழக்கறிஞர் வந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு போறார். நீங்கள் சரியான ஆட்கள், நீங்கள் சரியான யோக்கியமான ஆட்கள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் வந்து எதிர்குரல் கொடுத்துடக்கூடாது. சிபிஐ விசாரணை உட்படுத்தி விட்டு உண்மையிலுமே அங்கே என்ன நடந்துன்றதை நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், விசாரித்து மக்களிடத்தில் வெளிப்படையாக தெரிவிச்சிருக்கணும். நீங்கள் மது விலக்கு கொண்டு வர மாட்டீங்க, மது விற்பீங்க, ஆனால் கள்ளசாராயம் உள்ளே ஓடிட்டு இருக்கும். பார்க்குறோம் பைத்தியக்காரனா இது. இதைத்தான் தலைவர் திரு velmurugan சொல்றாரு. நாட்டு மக்களுக்கான எந்த விஷயமும் திராவிட முன்னேற்ற கழக அரசு இது வரைக்கும் செய்யலை. செய்வோம் செய்வோம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். செய்யலைன்னும் போது அதிகபட்சமான ஆற்றாமைகளால பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா மக்களை இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு சந்திக்க வேண்டியதாக இருக்குது. 45 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் 45 ஆண்டு கால அந்த பொதுமக்கள் சேவையில் இருக்கிறாரு. 5 ஆண்டுகள் பிரேக் எடுத்துப்பாரா? இல்லையே. அப்போ அடுத்த சட்டமன்ற தேர்தலில் போய் மக்களை சந்திக்கணுமா இல்லையா? எப்படி போய் சந்திப்பாரு?
நான் இதே தான் நிறைவு கேள்வியாக கேட்கணும்னு நினச்சிருந்தேன். திமுக எதையுமே செய்யலை கடந்த ஆண்டுகளில், கடந்த நாட்களில் செய்யலை அப்படிங்கிற போது அந்த அணியில் ஏன் இருக்கணும் அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கிறாங்கல்ல.
அதாவது ஒரு எந்த அரசுமே சரி, அந்த நிதிக்கு ஏற்றாற்போல் ஏதோ ஒரு மக்கள் நலப்பணிகளை வந்து செய்யணும். நான் சொல்ல 100 நாட்கள்
ஆனால் velmurugan அவர்கள் செய்யலைன்னு குற்றம் சாட்டுறாரு,
தெளிவாக சொல்கிறேன். ஒரு சட்டமன்ற தொகுதியில் அவர் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தை வந்து மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையமாக கேட்குறாரு, அதுக்கு ஒரு நிதி கிடையாது. ஒரு விவசாய கல்லூரி வேணுன்றாரு, அதுக்கான நிதிகள் கிடையாது.
பள்ளிக்கூடங்களில் கேட்குறாரு.
கேட்குறாரு, கிடையாது. இப்போ நிதிகள்னா அவர் சொந்த வீட்டிலேருந்து எட்டுன்னு வந்த நிதிகள் இப்போ பள்ளிக்கூடம் கட்டுவார். மக்கள் பிரதிநிதியாக வாக்களிச்சிட்டாங்க, வாக்களிக்க மக்களுக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும். அப்போ அரசுக்கிட்ட தான் முன்மொழிய முடியும். எத்தனை சட்டமன்ற மசோதாக்களை வந்து தனிநபர் மசோதாக்களை தீர்க்கிறது, கவன ஈர்ப்பு தீர்மானங்களை கொண்டு வருவது, எதுக்குமே செவிசாய்க்க முடியாத பசிக்குதியா உட்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கேண்டீனில் ஏதாவது பிஸ்கட் வாங்கி நான் சாப்பிட்டு உள்ளே உட்காந்துருக்கலாம்ல. அது என்ன உரிமையில் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவரை வந்து பசிக்குதியா உட்காருதுன்னா 6,28,00,000 பேர் வாக்களித்து பேசக்கூடிய அந்த மக்கள் உரிமை பிரச்சனைகளை பேசக்கூடிய சட்டமன்றத்தில் ஒரு ஆள் பசிக்குது என்பதற்காக அந்த 6 கோடி பேரையும் துச்சமான மதிச்சிடலாமா?
ஆனா சபாநாயகர் அவர் இயல்பா எல்லார்ட்டையும் அப்படிதான் பேசுவாருங்கிறாங்களே.
நான் என்ன சொல்கிறேன், இயல்பாக சட்டமன்றத்தில் எதுவுமே எல்லாத்தையும் பேசிட முடியாதுல்ல. சட்டமன்ற உரிமைன்னு ஒன்று இருக்குல்ல, அப்படியே உரிமை மீறல் பிரச்சனை ஒன்று கொண்டு வரீங்க. இப்போ நான் ஏதாவது ஏடா கூடமா பேசிட்டேன்னா என் மேலே உரிமை மீறல் பிரச்சனை கொண்டு வரலாம் தெரியுங்களா?
இப்ப இந்த இடத்த தான் முரண்பாடா கேட்குறாங்க.
அவை முன்னவர்
சட்டசபையிலையும் சரி, வெளியையும் சரி, velmurugan இது வரைக்கும் பேசல, கடுமையான வார்த்தைகளை உதிர்த்து பேசல. இப்ப பேசுறாங்க, சரி ரைட்டு பேசுறீங்க, ஆனா ஒரு நிலைப்பாடை ஏன் அறிவிக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
அதாவதுங்க, இன்னும் 1.5 ஆண்டுகள் இருக்கிறது. வாக்களித்த மக்களுக்கு ஏதேனும் ஒன்று செய்துவிட வேண்டும் என்று ஆவலாக இருக்கிறார். ஏதோ நல்லது நடக்கணும், நல்லது நம்மளா செஞ்சிடும் அப்படின்றது இருக்கிறார். திடீரென்று ஒரு முடிவை அறிவித்து விட்டால் வாக்களித்த மக்கள் ஏமாற்றப்படுவார்கள், அல்லது வந்து எதிர்பார்க்க ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ நமக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லைன்னு கேட்டால் வாக்களித்த மக்கள் 1.5 ஆண்டுகளில் பரிதுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, இந்த இடத்துல தான் பாமகவை போல நீங்க அரசியல் செய்றீங்க அப்படிங்கிறாங்க.
பாமக எப்படி அரசியல் செய்யுது? பாமக மக்கள் விரோத அரசியல் செய்தா? எனக்கு புரியல.
அவங்க அதிமுக அணியில தான் இப்பயும் இருக்கிறேங்கிறாங்க, பாஜக அணியில தான் இருக்கிறேங்கிறாங்க. ஆனா கடந்த காலங்கள்ல அந்த அணிக்கே உண்மையா இல்லை, velmurugan அவர்களும் திமுக அணிக்கு உண்மையா இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி இல்லை, நான் என்ன சொல்கிறேன், திமுக அணிக்கு உண்மையாக இருந்தார் என்பது என்ன அளவுகோல் நீங்கள் சொல்லுங்கள். திமுக அணிக்கு உண்மையாக இருக்கணும்னு கேட்டினா திமுக எதை சொன்னாலும் தலையை குனிஞ்சிட்டு போகணும், அதான் உண்மை. திமுக மக்கள் விரோத சட்டங்கள் கொண்டு வரதா உடனடியாக ஐயா சபாநாயகர்கிட்ட வந்து ஒரு அறிக்கையை கொடுத்து ஒரு ஒத்துழைப்பு தீர்மானம், ஒரு கவனஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து மக்கள் பிரச்சனை வெளியே கொண்டு வர்றாரு. திமுக அங்கே சட்டமன்றத்தில் கொண்டு வருகிற மக்கள் விரோத சட்டங்களை வந்து நேரடியாக அங்கே மன்றத்தில் எதிர்க்கிறார். அதனாலே ஒரு வேளை பிடிக்காம போயிருக்கலாம் ஒழிய இவர்களுக்கு அடிபணிந்திருக்க வேண்டும், இவர்களுக்கு விலை போய் விட்டாரெல்லாம் சொல்ல முடியாது. இது வரைக்கும் அப்படி ஒரு வாய்ப்பு கிடையாது. எந்த அமைச்சருக்கும் தலைவர் திருவேல்முருகன் அவருக்கு எனக்கு இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு இது வரைக்கும் அந்த 35 அமைச்சர்கள் இருக்காங்க. 35 அமைச்சர்களை ஒருத்தர்கிட்ட போய் கூட்டு ஒரு சிபாரிசை கேட்டு ஒரு ரூபாய் சம்பாதித்தவர் அல்ல, உத்தமர்ன்றாங்க சொல்லுகிறோம்.
கடலூர்லயே இத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்க, யாருமே வெள்ள நிவாரணத்துக்கு சரியா செயல்படலைன்னு சொல்றீங்களா?
அப்புறம் மக்கள் விரட்டப்படுகிறார்கள். மக்களால் ஏன் விரட்டப்படுகிறார்கள்? சமீபத்தில் MRK Panneerselvam அவர்கள் அங்கே போயிருக்கிறாரு, மக்களால் விரட்டப்பட்டிருக்கிறாரு.
இப்ப பொன்முடி விரட்டி அடிச்சாங்க, அவங்க வந்து பாஜக ஆளு அப்படிங்கிறாங்க.
அப்படி இல்லைங்க, மக்கள் வந்து உள்ளே இருக்கிற கிராமத்து மக்கள், ஏழை எளிய மக்கள், பஞ்ச பராரி மக்கள் கட்சியினுடைய ஐடி கார்டை வச்சுக்கிட்டா வந்து உங்களை விரட்டி அடிப்பான். அதெல்லாம் ஒரு போங்கு. ஒருத்தர் ரெண்டு பேரும் வேணால் சொல்லலாம். ஒருத்தர் சேர்த்த வாரி அடிச்சிருக்கிறான் அப்படின்றான். அவன் யாரோ ஒரு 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 சக்தியாக இருக்கலாம். ஆனால் வெகு மக்கள் வந்து உங்களை விரட்டி அடிக்கிறாங்களா, ஒரு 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 பெண்டீர் பேசுகிறாங்களே, இங்கெல்லாம் வராதிங்க, எப்போ எங்கே போனீங்க, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்கல்ல.
ஆனா udhayanidhi எல்லார்ட்டையும் சொல்றாருல, நான் வந்து இரவு பகலா தூக்கமே இல்லாம எல்லா பகுதிகளையும் போய் பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொல்றாரு.
சார் நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், கஜா புயல், வர்தா புயல், தானே புயல், எந்த புயல் வந்தாலும் வேட்டியை மடிச்சுக்கிட்டு போய் தண்ணி நிற்கிறதுல அரசியல்.
அதுக்கு மேல ஒரு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் என்ன பண்ணணும்னு கேட்கிறாரு.
எங்கள் தலைவர் திரு velmurugan என்ன கேட்குறாரு, அப்போ அந்த புயலை நீர் ஓடி ஆற்றில் கடலில் கலப்பதற்கான அடிப்படை வேலைகளை செய்யுங்க, ஆற்றிலிருந்து தண்ணீர் ஊருக்குள்ளே வர்றதுக்கான தடுப்பணைகளை கட்டி தருவதற்கு நிதி ஒதுக்குங்க அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் அதெல்லாம் ஒதுக்காமல் மழை பெஞ்சு போச்சு, வெள்ளம் வருது, அதை தடுக்கிறோம், அதுக்கு நிவாரணம் கொடுக்குறோம், பிஸ்கட் கொடுக்குறோம், பால் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேட்டியை மடிச்சுக்கிட்டு போய் நடுவில் நின்னா ஒவ்வொரு ஆண்டுகளும் ஒவ்வொரு கட்சியும் ஆளுகிற கட்சியினுடைய அமைச்சர்கள் அதே வேலையை செய்கிறாங்க. ஸோ நிரந்தர தீர்வு இல்லை. இதுவரையில் வடகிழக்கு பருவமழை கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதம் பெய்யும். இதுவரையில் அந்த நீர் மேலாண்மை திட்டங்களை செய்துட்டு இருக்கிறது திமுக ஒரு சில இடங்கள்ல இன்னும் நிறைவடையலைன்னு சொல்ல வரேன். அதனால் இவர்கள் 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 மக்கள் நலனை பேணாதவர்கள். நான் என்ன தெளிவாக சொல்கிறேன் கேட்டீங்க, மக்களுடைய இழிவுகளை வெளிப்படுத்துவதற்காக கருப்பு என்கிற சின்னத்தையும் புரட்சியின் ஊடாக மக்களை விடுதலை பெற்று தருவோம் என்ற சிவப்பு என்ற சின்னத்தையும் கொண்டு வந்து கட்சியினுடைய கொடியாக உருவகப்படுத்தி மக்களிடத்தில் வாக்கு வாங்கி அதிகாரத்தை பெற்று மக்களுக்கு இவர்கள் என்ன செய்தார்கள்? அப்போ நிறைவடைஞ்சு போச்சு. எல்லாரும் உடையார மற்ற சமூகமாக இவர்கள் வந்து சரி பண்ணிட்டாங்க, சரியாக இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் இந்த அந்த இழிநிலையான அந்த கருப்பு சின்னத்தை அந்த நிறத்தை எதற்காக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? அப்போ இன்னும் எத்தனை ஆண்டுகள் இவர்கள் வந்து தமிழ்நாட்டை ஆண்டால் அந்த கருப்பு சின்னம் வந்து ஒழியும்?
இப்போ நீங்கள் திமுக அல்லது திராவிடத்துடைய அஸ்திவாரத்தையே கேள்வி கேட்குறீங்க.
உண்மை நான் 100% கேட்குறேன். எதுக்காக அந்த அந்த கருப்பு என்ற சின்னத்தை எதற்காக மக்களிடத்தில் கொண்டு போறீங்க? சமூக நீதி, சாதிய ஒழிப்பு, சரிதானே? சரிதானே? அப்போ ஒரு குறைந்தபட்சம் ஒரு 30 ஆண்டுகள் ஆட்சி காலத்தில் நீங்கள் என்ன அந்த மக்களுக்கு செய்திருக்கு? 35 சட்டமன்ற 35 அமைச்சர்களில் 35 ஆட்சியாளர் இருப்பாங்க, மாவட்ட ஆட்சியாளர் இருப்பாங்க. அவர்கள் திட்டத்தை வகுத்து கொடுப்பார்கள். நீங்கள் நாளைக்கு சட்டமன்றத்தில் வந்து ஒரு ஒரு முதலமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து ஒன்றிணைந்து ஒரு வாக்குகள் போட்டு நீங்கள் முதலமைச்சர் ஆனாலும் கூட இந்த ஆட்சி நிர்வாகத்தை செவனே செய்ய முடியும். காரணம் கீழே இருக்கிற அரசு இயந்திரங்கள் சரியாக வேலை செஞ்சுட்டு இருக்கும். அரசு இயந்திரத்திற்கு திட்டத்தினூடாக நிதியை கொடுக்கணும்ல. அப்போ தானே இப்போ ஒரு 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 மக்கள் ஒரு விடிவெள்ளி, ஒரு வெளிச்சம் வரும், ஒரு புரட்சி ஏற்பட்டு ஒரு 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 விசாலமான ஒரு சிந்தனை வரும். ஒன்றுமே இல்லை. நாங்கள் அப்போ என்ன பண்ணோமோ அதே கருப்பு தான் இருக்கும், அதே சிகப்பு தான் இருக்கும். இன்றைக்கும் அதே கருப்பு சிகப்பு வச்சு தான் நாங்கள் ஆட்சி ஆளுவோம். மக்களை விடுதலைக்கு கொண்டு வரவே மாட்டோன்ற கான்செப்ட் தானே உங்கள் கான்செப்ட்டு. இதைத்தான் நாங்கள் கேட்குறோம். ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் வந்துட்டோம், அதுக்காக இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய வாழ்வியலை மாத்திரம்னு நாங்கள் சொல்ல வரோம். முடிந்த அளவில் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய அடிப்படை உரிமைகளை மீட்டு தருவதற்கான அடிப்படை வேலைகளை செய்வதற்காக தான் சமரசம் பண்ணி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உள்ளே போயிருக்கார் திரு velmurugan அவர்கள். அதற்கான நிதிகள் பெறலை, அதற்கான நிதிகள் வந்து சேரல அப்படின் போது தான் குரலில் கொஞ்சம் அதிகமாக கேட்குது, குற்றச்சாட்டுகள் அதிகமாக வருது. இதுவரையில் வந்து வரல, இது ஏன் வருது அப்படிதான், அது கூட்டணி மாற்றம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து காலப்போக்கில் அது தலைவர் திரு velmurugan முடிவு செய்வார்கள்.
நிறைவு கேள்வியாக, இன்னைக்கு டிசம்பர் 17ஆம் தேதி இந்த பதிவு எடுத்துட்டு இருக்கிறோம். அடுத்த 2 நாட்கள் வந்து ஆரஞ்சு அலர்ட், சில பகுதிகளுக்கு ரெட் அலர்ட்லாம் கூட கொடுத்துருக்குறாங்க. திராவிட சித்தாந்தத்தையும் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, திராவிட மாடல் ஆட்சியையும் கேள்வி கேட்குறீங்க.
உண்மை
உங்களுடைய போக்கு எப்படி இருக்கும் அடுத்தடுத்த நாட்கள்?
இல்லை. இந்த அரசியல் அடுத்த கட்ட நகர்வுகளை தலைவர் திரு velmurugan தான் முடிவு பண்ணுவாங்க. அடுத்தடுத்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படி கேட்டால், கட்சியினுடைய கட்டமைப்பு பணிகளை விரிவாக்கம் பண்ணுவது, அடுத்த தேர்தலை செம்மையாக எதிர்கொள்வது, மக்கள் பாதிக்கப்பட்ட இடங்களை சென்று இயன்ற அளவுக்கு உதவுவது, மக்கள் பிரச்சனைகளை அடுத்து வருகிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் பேசுவது, அதற்கான நிதியை பெற்று மக்களுக்கு உதவுவது, இந்த போக்கு தான் போயிட்டு இருக்க முடியும். திடீரென்று ஒரு முடிவு வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அது தலைவர் திரு velmurugan அவர்கள் முடிவு செய்வார்கள்.
நிச்சயமாக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிலைப்பாடை குறித்தும் velmurugan அவர்கள் பேசிய பேச்சுக்கான விளக்கம் குறித்தும் விரிவான ஒரு பார்வையை முன்வைத்தீர்கள். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி, நன்றி.